வணக்கம் இன்றைக்கு நம்முடைய டிநகர் மண்டலம் பத்தில் அமைந்துள்ள இந்த மல்டி லெவல் கார் பார்க்கிங் குறித்து சில பத்திரிகை நிருபர்களிடம் இருந்து வந்த செய்தி நடிப்பை இன்றைக்கு காலையில் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரன் கே என் அவர்கள் என்னை அழைத்து நேரடியாக சென்று இதை பார்த்து ஆய்வு செய்து இதுக்கான மேம்பாட்டு பணிகளை பார்வையிட்டு அதற்கான அறிவுரைகளை வழங்க முடியும் அறிவுறுத்தி இருந்தால் அது அடிப்பில் இன்றைக்கு காலையில் நம்ம துணை ஆணையர் பணிகள் துணை ஆணையர் மதக்குரிய திரு சிவகிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் மண்டல குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் மாமன்ற உறுப்பினர் ஏழுமணி உடன் வந்து ஆய்வு செய்தோம் மிக அருமையான இன்றைக்கி சென்னையிலே அதுவும் இந்த பாண்டிபஜார் பகுதியில் போக்குவரத்து நெருசலை தவிர்க்க வேண்டி அழகான இந்த மாநகராட்சியின் மூலம் இந்த மல்டி லெவல் கார் பார்க்கிங் உருவாக்கப்பட்டது இந்த மல்டி லெவல் கார் பார்க்கிங்கில் வந்து ஐநூற்றி பன்னெண்டு டூ வீலர் பார்க்கிங்கும் இரநூத்தி பதிமூணு நான்கு சக்கர கார் பார்க்கிங் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது தனியாகி லிஃப்ட் மூலிமாக அந்த அதனுடைய இடத்திலே போய் நிற்கிற அளவுக்கு ஒரு சிறந்த சிறந்த ஒரு தொழில்நுட்பத்துடன் இந்த கார் பார்க்கிங் வசதி ஏற்படுத்தப்பட்டது பொதுமக்கள் சரியாக இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது தான் எங்களுடைய மாநகராட்சியினுடைய வேண்டுகோள் இவ்வளோ பெரிய மல்டிபிள் லெவல் பார்க் பார்க்கிங் எப்படி அமைந்துள்ளது இன்றைக்கு ஊடக நண்பர்களே நேரடியாக பார்த்தார்கள் இப்பொழுது கூட வட்டார துணை ஆணையர்கள் நம்ம மண்டல குழு தலைவரும் நானும் அவருக்கு சொல்லியிருக்கின்றோம் இது இன்னும் மேம்படுத்த வேண்டி இன்னும் அதை வந்து எல்லா விளக்குகளும் எரிகிற அளவுக்கு எல்லா பணிகளும் அதை வந்து சுத்தப்படுத்தி இதை வந்து நம்ம மாநகராட்சியினுடைய தளத்திலே வந்து இதை வந்து பொதுமக்கள் ஒரு வேண்டுகோளாக நீங்கள் ஐநூற்றி பன்னெண்டு டூ வீலர் இரு சக்கர வாகன வசதியும் இரநூத்தி பதிமூணு கார் பார்க்கிங் வசதியும் கொண்ட இந்த மல்டி லெவல் பார்க்கிங் வசதியை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த இந்த நேரத்தில் நான் வேண்டுகோளாக தெரிவித்துக் கொள்கின்றேன் இப்போது நான் நம்முடைய வட்டார நம்ம துணை ஆணையர் அவர்கள் வந்து இன்றைக்கி சொல்லியிருந்தார் இது சம்பந்தமான ஒரு வழக்கு ஒன்று ஆர்கினேசேஷன் வந்து முடியும் தருவாயில் இருக்கிறதால் இதுவே நாங்கள் வந்து இப்போ வந்து தனியார் இடத்தில் இதை ஒப்பந்தம் மூலயமாக கொடுத்து தனியார் பங்களிப்போடு இதை வந்து பொதுமக்களுடைய ஒரு விழிப்புணர்வு இதில் பார்க்கிங் வசதி இந்த பாண்டிபஜார இந்த சுற்றி இருக்கிற பகுதியில் டூ கார் பார்க்கிங் வசதி தெருவிகளிலே நிறு நிறுத்திவிட்டு சென்று விடுகிறார்கள் இதோ பொதுமக்களுக்கு இன்னும் இடையூறுவராக இருக்கின்றது என்று தொடர்ந்து புகார்கள் வருகின்றது அதை குறைக்கும் விதத்தில் அவர்கள் பொதுமக்களே பங்களிப்பு அதிகப்படுத்த வேண்டும் வந்து இந்த பார்க்கிங்கை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணுன்றது ஒரு ஒரு அவேர்னஸ் கொண்டாடணும்னு சொல்லி நம்மளும் சொல்லியிருக்கின்றோம் அதுக்காக இது பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது அதிலும் கூட குறிப்பாக சென்னை மாநகரம் முழுவதும் கடந்த ஆட்சி காலத்தில் நம்ம பார்க்கிங் வசதி ஒரு தனியார்கிட்ட ஒப்பந்தம் விட்டுருந்தாங்க அந்த ஒப்பந்தம் முடிந்து அந்த ஒப்பந்தத்தை எடுத்தவர்கள் வழக்கு நீதிமன்றத்தை சென்றுவிட்டபடியால் அது வந்து நீதிமன்றத்தின் இறுதி கட்டத்தில் இருக்கின்றால் அதை கூட அது நீதிமன்றத்தில் உத்தரவு விரைவில் பெற்று வட்டார அளவில் ஒரு ரீஜனல் வைஸ் இப்போ புதியதாக ஒப்பந்தங்கள் போக இருக்கின்றோம் அது சென்னையில் உள்ள எல்லா இடங்களிலும் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் பார்க்கிங்கை வந்து ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றதுக்காக தனி கவனத்துடன் நம்முடைய மாநகராட்சி ஆணையர் அவர் கூட அதில் கூடுதல் கவனத்தை செலுத்தி இருக்காரு அதுக்காக தான் இன்னைக்கு நம்முடைய துணை ஆணையர் கூட இங்கே நேரடியாக வருகை தந்திருக்கின்றார் விரைவில் சென்னை மாநகராவதும் போக்குவரத்து நெரிசலு இல்லாமல் பொதுமக்களும் வந்து அவர்களை சாலையை கிடைக்கிறத்து அந்த பாத நடைப்பாதையை வந்து நடப்பதற்கு ஏதுவாக பார்க்கிங்கை ஒழுங்குபடுத்துகின்ற திட்டம் விரைவில் செயல்படுத்த இருக்கின்றோம்

மெயின்டெனன்ஸ் ஒர்க் ஏதாவது இருக்கிற உடனடியாக அதை பண்ணணும்னு இப்போ இருக்கின்றோம் அந்த இதை சிறப்பு ப்ராஜெக்ட் சிறப்பு திட்டத்தின் மூலம் இதை உருவாக்கப்பட்டது அந்த சிறப்பு திட்டத்தின் செயற்பாளருக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம் வாரம் நாளுக்கு நாட்களோடு நேரடியாக வந்து விசிட் செய்து இதை நீங்கள் வந்து இதை வந்து பராம மராமத்து பணிகளை வந்து செய்யணும் பராமரிப்பு பணிகளை செய்யணும்னு அறிவுறுத்தியிருக்கின்றோம் பொதுமக்கள் கிட்ட தான் இதுக்கு விழிப்புணர்வு வேணும் பொதுமக்கள் தான் அதிகமாக அதை வந்து பயன்படுத்தும் அவர்களுக்காக தான் இதை உருவாக்கப்பட்டது இப்போ நீங்கள் பார்த்தீங்க நேரடியாக பார்த்தீங்க ஐநூற்றி பன்னெண்டு டூ வீலர் பார்க்கிங் வச்சுருக்கு நீங்கள் பார்க்கிங்கில் வந்து அஞ்சாறு டூ வீலர் தான் இருக்குது பார்க்கிங் இருக்குது கார் வந்து இன்னும் கார் பார்க்கிங் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இருக்காங்க பொதுமக்கள் இவ்வளோ பெரிய மல்டி லெவல் கார் பார்க்கும்போது பாண்டி பஜார் இந்த வணிக விளாங்க நிறைந்த பகுதி இங்கே வந்து பார்க்கிங் வந்து பயன்படுத்திட்டு போகலாம் அது கூட பார்க்கிங் கட்டணத்தில் நம்ம எவ்வளோ இருக்கா அது குறைக்க சொல்லலாம் நம்ம வந்து என்ன இப்போ வந்து தான் மற்ற துணை ஆணையர் அவர்கள் சொல்லியிருக்காரு எந்த அது அதாவது பொதுமக்களும் வேகமாக பயன்படுத்துகிறது பார்க்கிங் வசதி கட்டணம் எதாவது இருக்குது அதை நம்ம ஒரு ஆய்வு மார்க்கெட்டிங்

எங்களுக்கு வந்து கொரோனா காலத்தில் வந்து அதை நாங்கள் வந்து அந்த டைம் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க ஏற்கனவே எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தோம் இருந்தாலும் அந்த காலகாசம் பத்தாவது எடுத்து அவங்க நீதிமன்றத்தில் போயிருக்காங்க நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இரு தனது தரத்தில் இருக்குது அது முடிந்தவுடன் வட்டார அளவில் ஏன்னா மாநகராட்சிக்கு எங்களுக்கு ரெவன்யூ வேணும் மாநகராட்சி பல அடிப்படை பணிகளை செய்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நாங்கள் பழக்கம் நடைபாதைகளை மேம்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம் விளையாட்டு திடல்களை இருக்கோம் பார்க் பூங்காக்களை மேம்படுத்தணும்னு இருக்கோம் புதிய சாலைகள் இன்னைக்கு நம்ம நம்முடைய மாநிலம் முதலமைச்சர் அவர்கள் நம்ம மாநகராட்சிக்கு இரநூறு கோடி ரூபாய்க்குள்ள நிதி ஒதுக்கியிருக்காங்க மாநகராட்சியுடைய பணமும் அரசியலும் பணமும் சேர்த்து எழுநூறு கோடி ரூபாய் திட்டத்தில் சொல்கிற புதிய சாலைகள் போட இருக்கின்றோம் மாநகராட்சியுடைய பணிக்கும் எங்களுக்கு நிதி தேவை இருக்கின்றால அது எப்படியெல்லாம் நிதிகள் ஆதாரத்தை பெருத்துறது இப்போ நம்ம இது இருக்கோம் உதாரணமாக விளம்பர பள்ளிகளுக்கு அவர் சொன்னார் நம்முடைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா நிருபரண கிறிஸ்டோபர் அப்புறம் சின்ன விளம்பரப்பலைகளை மேம்படுத்துவதற்கு விளம்பரப்படை முறையில் எங்களுக்கு ரவுனி வரணும் அதையும் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் பொதுமக்களுடைய பாதுகாப்பு அம்சத்தை கருத்தில் கொண்டு தான் நாங்கள் அதையும் நாங்கள் வந்து கழுதல் கொண்டு தான் செய்கிறோம் இல்லை இப்போ நாங்கள் மல்டி லெவல் கார் பார்க்கிங் வந்து ப்ராட்வே உயர்நீதிமன்றம் அருகிலும் மெரினா கடற்கரை வளையிலாம் பெசன் நகரில் அண்ணா நகரில் இது போன்ற வருது மல்டி லெவல் லெவல் கார் பார்க்கிங்கை வந்து நம்ம வந்து கொண்டு வரலான்றது ஒரு திட்டம் வந்து மாநகராட்சியில் கருத்து இதில் இருக்குது மாநகராட்சியில் எதிர்கால திட்டத்தில் இருக்குது அதை நம்ம பண்ணணுன்ட்டு முதல்ல இதை வந்து பொதுமக்கள் அதிகமாக பயன்படுத்த துவங்கணும் நாங்கள் கற்றுதலை எங்களுக்கு ஒன்றும் வந்து பெரிய எதுக்கு நே இதில் உயர்நீதிமன்றத்து வளாகத்தில் வந்து சாலையில் நிறைய வழக்கறிஞருடைய கார்கள் இருக்குது அங்கே மட்டும் இல்லை அவர் கார் பார்க்கிங் கொண்டாடணும்னு நம்ம ஏற்கனவே மாநகராட்சி திட்டத்தில் இருக்குது அண்ணா நகரில் வந்து அந்த கார் பார்க்கிங் அதனால் இதை வந்து பொதுமக்களும் பயன்படுத்திக் கொண்டு இந்த உங்கள் ஊடக மூலிமாவே நாங்கள் அது மாநகராட்சி வேண்டுகோளாகவே நாங்கள் தெரிவிக்கிறோம் இல்லை அதுக்கு இல்லை இல்லை அதுதான் வந்து அதுக்கான மா பார்க்கிங் பிளேஸ் ஏற்கனவே இந்த அவங்க வந்து அந்த ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்டெலாம் பண்ணியிருக்காங்க இருந்தாலும் தேவைகள் அதிகமாக இருக்குது டூ வீலர் பார்க்கு இப்போ நிறைய பக்கத்தில் இருக்கிற அந்த பிஸ்னஸ் சப் இருக்குது இந்த தேவையால் நிறைய பிஸ்னஸ் சப் இருக்குது அதுக்கு வர்றவங்க ரோட்லேயே நிப்பாட்டிட்டு போகிறாங்க அவங்களாம் ரோட்டில் நிப்பாடுறதை தவிர்த்து இந்த ப மல்ட்டிலெவர் கார் பார்க்கிங்கு பயன்படுத்தணுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம் காவல்துறையோட இணைந்து தான் பணியாற்றணும்னு நம்மளை நாங்களே இப்போ அதுக்கு தான் பட் நம்முடைய துணை ஆணையர் பணிகளில் வந்து நிறையா வந்திருக்காரு இப்போ ஆணையருக்கு கவனத்தை கொண்டு சென்று மாநகர காவல் கலந்து கலந்தாலத்துக்கு இதுக்கு ஒரு கூட்டு முயற்சியாக தான் இதை நம்ம பண்ணியாகணும் அதுக்கான ஒரு கருத்து உருவாக்குறதுக்கு ஒரு கூட்டத்தை ஆய்வு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு கருத்து உருவாக்கி போக்குவரத்தோடு சிவத்திரும தான் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கோம் ஆமாம் அதுவும் இருக்குது அதுவும் அந்த அதுவும் இருக்குது இல்லை இது ஆட்டோமேட்டிக்காக இதில் பணம் கட்டி இது அதாவது அதாவது நம்ம வந்து இப்போ நம்ம இப்போ வந்து ஒரு பிம்பர்ஸ் கணக்கு எடுக்க போகிறாங்க இது என்ன வாகனம் நிற்க எவ்வளோ இருக்குது எத்தனை மணி நேரத்துக்கு எவ்வளோ குறைக்கலாம் அப்படி இருந்தால் அவங்களுக்கு இப்போ ரெகுலராக வர்றவங்க தான் மாதாந்திர அட்டை கூட வாங்கிக்கலாம் மாதாந்திர ஆட்டை தான் அவங்களுக்கு இப்போ பார்த்துக்க நீங்களே பார்த்துங்க டச் பண்ண ஆட்டோமேட்டிக்காக போய் இறக்கிட்டோம்னா அது ஆட்டோமெட்டிக்காக இப்போ ஆயிடுது ஆகிடுது டச் பண்ணால் அவங்க காரால் அழகாக வெளியே வருது அந்த மாதிரி அவங்களே இது எவ்வளோ எந்த அளவுக்கு நமக்கு வந்து பொதுமக்களுக்காக தான் இந்த அரசு பொதுமக்களுக்கான சௌரியங்கள் என்ன இருக்கும் அதை கருத்து கொண்டு தான் பண்ணுறேன் முதல்ல அவன் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அது சம்பளமா